கிட்டங்கி வீதியை ஊடறுக்கும் மழை வெள்ளம் காரணமாக துறைவந்தியமேடு கிராமத்தின் தொடர்பு முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் இராணுவத்தினர் கடமையில் ஈடுபட்டு வந்தனர். கிட்டங்கி வீதியை ஊடறுக்கும் மழை வெள்ளம் காரணமாக துறைவந்தியமேடு கிராமத்தின் தொடர்பு முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் இராணுவத்தினர் அங்கு கடமையில் ஈடுபட்டனர். கிட்டங்கி வீதி அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீர் பரவல் காரணமாக அப்பகுதியால் பயணம் செய்பவர்கள் பாதுகாப்பு அறிவுறுத்தலை பின்பற்றி செல்வதை அவதானிக்க முடிந்தது. கல்முனை மாநகரையும் நாவிதன்வெளி பெருநிலப்பரப்பையும் இணைக்கும் கிட்டங்கி தாம்போதிக்கு மேலாக வெள்ளம் பாய்வதால் இன்று போக்குவரத்து கட்டுப்பாடுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இடையிடையே பெய்யும் மழை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. பல வீதிகளில் போக்குவரத்துக்காக மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை நாவிதன்வெளி பகுதியை இணைக்கின்ற கிட்டங்கி வீதியால் நீர் பாய்வதால் துறவந்தியமேடு கிராமத்துக்கு செல்வதற்கான பாதைகள் மூடப்பட்டு கிராமம் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நிலை உருவாகியுள்ளது. இதேவேளை இவ்வீதியில் ஆற்றுவாழைகள் பரவியிருப்பதால் போக்குவரத்துக்கு பாரிய இடையூறு ஏற்பட்டிருந்தது. இவ் ஆற்றுவாழைகளை அகற்றும் நடவடிக்கை கல்முனை மாநகர சபை முன்னெடுத்துள்ளதுடன் நாவிதன்வெளி பிரதேச செயலகம், பிரதேச சபை என்பன பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இது தவிர சவளக்கடை கல்முனை போலீசார் போக்குவரத்தினை சீர் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதையடுத்து இப்பாதையூடாக போக்குவரத்துகள் சுமூகமாக இடம்பெற்று வருகின்றது.
ஃபுல்லாக அன்றைக்கி வெங்காயம் தான் இங்கே எடுக்க வெங்காயம் எடுக்க.
மெயின் ஃபோக்கஸா இங்கே மக்களுக்கு திண்டாட்டம், உங்களுக்கு கொண்டாட்டம். இப்போ வந்து கையில் அடிக்க.